Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பெரும்பாலும் நம்ம பார்த்தோன்னா நம்ம அன்றாடம் உபயோகப்படுத்துகின்ற பல பொருட்களையும் வந்துட்டு நம்ம ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஏன்னா டிஜிட்டல், அதே மாதிரி தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் எல்லாம் வளர்ந்துருக்கு, இணையமும் வளர்ந்துருக்கு. என்னால் ஒரு இடத்துக்கு போக முடியல, அதாவது ரொம்ப தொலைவில் இருக்க பொருள் நான் நேரில் போய் வாங்கிட்டு வர முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் என் நண்பர்கள் சில பேர் கேட்ட கேள்வி வந்துட்டு என்னென்னா, சந்தேகம், இப்போ பூஜை பொருட்கள்லாம் இருக்குது, இதை போய் நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாமா? அதாவது காமாட்சி விளக்காகட்டும், ஒரு சாமிக்கு நான் புடவை எடுத்து சாத்துறதாகட்டும், அல்லது நவகிரகங்களுக்கு ஏதோ ஏதோ ஒரு பூஜை பொருள் நான் வந்துட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி அதை வந்துட்டு சாமிக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அதில் தப்பெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை அதை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மனசில் நினச்சிக்குங்க. இப்போ நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க கடவுளுக்கான பொருள் அப்படின்னா, அவங்க அனுப்பி வைக்கிறது நமக்கு வந்து சேரும். அது வந்துட்டு அதில் ஏதாச்சும் குறை இருந்தாலுமே நம்ம மனசு வந்துட்டு அதை ஒரு நெருடலாகவே பார்க்கும். இன்னொன்று அவ்வளோதான் இதுக்கு அம்சமாட்டிருக்கு அப்படின்னு நம்ம மனசை நம்மளே தேத்திக்கிட்டு தான் வந்துட்டு அதை பயன்படுத்துவோமே தவிர முழு மனசாக நம்மளால் அதை பயன்படுத்த முடியாது. ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், எப்படியுமே வந்துட்டு இந்த பூஜை பொருட்கள்லாம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு இப்போ அக்கம் பக்கத்தில் வந்துட்டு நிறைய கடை கண்டிப்பாக இருக்கும். அதாவது உங்களை நம்பி வணிகம் செய்யக்கூடிய வணிகர்கள் அவங்க எல்லாமே, அல்லது உங்களை நம்பி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் அவங்க எல்லாருமே. ஏன்னா நம்ம எல்லாருமே ஆன்லைன்லேயே வாங்கணும், எல்லாம் தொலைதூரத்தில், ஏன்னா நம்மளுக்கு கிடைக்காத பொருளாக இருந்தால் ஆன்லைனில் வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. பக்கத்துலேயே நம்மளை நம்பி கடைக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட போனோம் அப்படின்னா அஞ்சு பொருள் இருக்கும், பத்து பொருள் இருக்கும், இல்லை நூறு பொருள் வச்சுருப்பாங்க. அதில் எல்லாத்தையும் நீங்கள் தொட்டு அதை உணர்ந்து அது எனக்கான பொருளா அப்படிங்கிறத நீங்கள் உணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கூட உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயம் உண்மை, தெய்வீக ஆற்றல் நம்மளோட வந்துட்டு கான்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிட்டா அது நம்ம பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும், இதுதான்டா நம்ம வீட்டுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்ட்டு தெரியும். அப்போ வந்துட்டு அந்த விளக்கை நம்ம எடுக்கலாம், தவறு கிடையாது. எல்லா பொருள்லையுமே இந்த ஆற்றலானது இருக்குது. நான் இப்போ சொன்னது விளக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் கிடையாது. இப்போ அதே வந்துட்டு உங்கள் பூஜை அறைக்கு ஒரு மணி வாங்க போகிறீங்க, அதில் வெரைட்டி ஆஃப் மணி அங்கே இருக்கும். அதில் ஒரு சிலதை தொட்டு பார்க்கும்போதே நம்ம உணர்ந்துக்க முடியும், இதுதான் நம்மளுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடிய மணின்னு. அப்போ அந்த மணியை தான் நம்ம வாங்கணும். அதே போல் சில ஸ்டாச்சூஸ் நீங்கள் வாங்குறதுனாலும் சரி, நேரடியாக பார்த்து அதை தொட்டு உணர்ந்து உங்களுக்குள் ஒரு பிணைப்பை அதை ஏற்படுத்தினால் கட்டாயமாக நாம் வாங்கலாம். ஆன்லைன் அப்படிங்கிறது எப்போவுமே செகண்டரியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்துட்டு என்னென்னா நம்ம ஆரம்பத்தில் சொன்னது தான். இப்போ ஒரு பொருளை நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க, அந்த பொருள் வந்துடுது அப்படின்னா ஏற்றுக்கொண்டாலோ ஏற்றுக்கொள்ளாவிட்டாலோ கட்டாயமாக நம்ம மனசை நம்ம சமாதானப்படுத்திக்க வேண்டியது இருக்கும். ஓகே, வந்துருச்சு, யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு. ஆனால் இப்போ நம்ம போய் ஒரு கடையில் போய் நேரடியாக வாங்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அந்த கடைக்காரர்களுக்கும் மகிழ்ச்சி. ஏன்னா அதுக்கு மேலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒப்பீனியன் இருக்கும். என்னால் வேலைப்பளு இருக்குது, என்னால் போய் வாங்க முடியாதுங்க, நேராக போய் பார்க்க முடியாது. அவங்கெல்லாம் வேறு வழியே இல்லை. அவங்க வந்துட்டு ஆன்லைனுக்கு போகிறத தவிர வேறு வழியும் கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒர்க் இருக்குது. ஆனால் அதுக்கு இடையில வந்துட்டு இதையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் வாங்கலாம், தவறு கிடையாது. பட் எல்லா விஷயத்தையும் ரொம்ப சென்சிட்டிவாக பார்க்குறவங்க வந்துட்டு டேரெக்டாக நீங்கள் ஷாப்புக்கு போய் வாங்குறதா வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதா நம்மளோட கருத்தாக இருக்குது. நன்றி.
Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.